வெளிநாட்டில் படித்துக் கொண்டிருக்கும் மகன் அழுவது போல் ஆடியோ அனுப்பி பெண்ணிடம் ரூபாய் ஒன்றே முக்கால் லட்சம் மோசடி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சைமன் நகரை சேர்ந்த பெண் ஒருவர் தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். அவரது மகன் மேல்படிப்புக்காக அயர்லாந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி அந்த பெண்ணுக்கு வெளிநாட்டு எண்ணில் இருந்து வாட்ஸ்அப் மூலம் அழைப்பு வந்தது. அப்போது எதிர்முனையில் பேசிய மர்ம ஆசாமி தான் இந்திய தூதரகத்தில் பணிபுரியும் அதிகாரி என்று தன்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பின்னர் அவரது மகன் மீது குற்றச்சாட்டு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். அதோடு இத்தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவரது மகன் அழுவது போன்ற ஒரு ஆடியோ பதிவையும் அனுப்பி வைத்து அந்த பெண்ணை நம்ப வைத்துள்ளார். தன் மகனுக்கு என்ன நேர்ந்ததோ என்று அச்சம் அடைந்த அந்த பெண்ணிடம் தொடர்ந்து பேசிய அந்த நபர், உங்கள் மகனை விடுவிக்க வேண்டும் என்றால் நான் கேட்கும் பணத்தை உடனே அனுப்ப வேண்டும் என்று கூறி மிரட்டினார். இதனால் செய்வதறியாது திகைத்த அந்த பெண் தனது கூகுள் பே மூலம் ரூபாய் எண்பத்தையாயிரமும் தனது உறவினர் மூலமாக ரூபாய் தொண்ணூறாயிரமும் என மொத்தம் ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம் அனுப்பியுள்ளார். பணம் அனுப்பிய பிறகு அந்த மர்ம ஆசாமியிடமிருந்து எந்த ஒரு தகவலும் வரவில்லை. எனவே அந்த பெண் தனது மகனை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டார். அப்போதுதான் அவர் ஏமாற்றப்பட்டது தெரியவந்தது. இந்த சம்பவம் குறித்து குமரி மாவட்ட சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்தில் அந்த பெண்ணின் கணவர் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.